வணக்கம் மக்களே, Tamil Thagaval சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன தெரியுமா? நம்ம வீட்டு வேலைகளை சுலபமாக்குறதுக்கும் நம்ம வருமானத்தை பெருக்கிறதுக்கும் நம்ம தமிழக அரசு தர்ற ஒரு சூப்பரான அறிவிப்பு. பொம்பளைங்களுக்கு இது ஜாக்பாட் மாதிரிங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம தமிழக சட்டசபையில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் நிறைய நல்ல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அதுல நம்ம பொம்பளைங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் ரொம்ப பயனுள்ள பல விஷயங்கள் இருக்கு. சத்துணவு மையங்களுக்கு அதிகமா பணம், திருநங்கைகளுக்கு தங்குற இடம், நம்ம பொம்பளைங்களுக்கு தொழில் செய்ய உதவின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஏழை பொம்பளைங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு, அவங்க தொழில் பண்ணி சம்பாதிக்கணும்னு நம்ம அரசு ஒரு சூப்பரான உதவி பண்ண போறாங்க. என்ன தெரியுமா அது? நம்ம வீட்டுல இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிற கிரைண்டர் வாங்குறதுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் தர்றாங்களாம். ஆமாங்க, கிரைண்டர் வாங்க ஐயாயிரம் ரூபாய் நம்ம தமிழக அரசு உதவி பண்ணுது. இது உண்மையாலுமே ஜாக்பாட் மாதிரி தானே. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பொம்பளைங்க அவங்க சொந்தமா சின்னதா தொழில் பண்ணி சம்பாதிக்கிறதுக்காக இந்த உதவி பண்றாங்க. நீங்க ஒரு பத்து ஆயிரம் ரூபாய்க்கோ இல்ல அதுக்கு மேலயோ விலை இருக்கிற உலர் அல்லது ஈர மாவு அரைக்கிற கிரைண்டர் வாங்கினா அந்த மொத்த விலையில பாதி இல்லைன்னா அதிகபட்சமா ஐந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கும். அதுலயும் முக்கியமா கைம்பெண்கள், புருஷன் இல்லாதவங்க, ஆதரவற்ற பெண்கள், யாரும் இல்லாம தனியா இருக்கிறவங்க, அப்புறம் புருஷனால கைவிடப்பட்ட பெண்களுக்கு இதுல முதல்ல வாய்ப்பு கொடுப்பாங்களாம். இந்த திட்டத்துல மொத்தம் ரெண்டு ஆயிரம் பொம்பளைங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் உதவி பண்ண போறாங்களாம். இது மட்டும் இல்லாம நம்ம மாவட்ட சமூக நல அலுவலர்களுக்கும் அங்க வேலை செய்யறவங்களுக்கும் நல்ல பயிற்சி கொடுக்கறதுக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ண போறாங்களாம். அது எதுக்குன்னா அவங்க நம்மளுக்கு இன்னும் நல்லா உதவணும்ல. அப்புறம் குழந்தை வளர்ச்சி பணிகள் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா இல்ல உதவி வேணும்னா உடனே கூப்பிட ஒரு இலவச போன் நம்பரும் ஐவிஆர்எஸ்ன்னு சொல்ற ஒரு தொழில்நுட்ப வசதியும் கொண்டு வர போறாங்களாம். அதுக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ண போறாங்க. அதுவும் இல்லாம சின்ன குழந்தைகளோட ஆரோக்கியத்தை பாத்துக்கணும், குறிப்பா தப்பா பால் கொடுக்கறதுனால குழந்தைங்க இறந்துடக்கூடாதுன்னு கர்ப்பிணி பொம்பளைங்களுக்கும் பால் கொடுக்கிற தாய்மார்களுக்கும் நல்ல பயிற்சி கொடுப்பாங்களாம். நம்ம பசங்க போதை பழக்கத்துக்கு அடிமையாகாம இருக்கவும், அப்படி இருந்தா அதுல இருந்து மீண்டு வரவும் ஸ்கூல் கல்வித்துறையோட சேர்ந்து சென்னையில உரிமை முற்றம்னு ஒரு நல்ல திட்டத்தை ஆரம்பிக்க போறாங்களாம். ஆக மொத்தம் நம்ம பொம்பளைங்களுக்காகவும் நம்ம குழந்தைகளுக்காகவும் நம்ம தமிழக அரசு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கிரைண்டர் வாங்குற உதவி ரொம்ப பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க தோழிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Thagaval சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.